அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சி ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் விடிய ஆட்சியை கொடுத்துட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் நாங்கள் தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம், இனிமேல் நாங்கள் இந்தியாவை காப்பாற்ற போகிறோம், அனுதினமும் மாறுதிட்டு கொள்ளக்கூடிய நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் லாக்கப் மரணங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் வருது. நம்ம ஒரு பழமொழியை கேள்விப்பட்டது மாதிரி ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது அப்படின்னு சொல்றக்கூடிய வகையில் சென்ற ஆட்சியில் அதிமுக ஆட்சி காலத்தில் எந்த அளவுக்கு லாக்கப் மரணங்கள் நடந்துச்சோ சற்றும் குறைவில்லாத அளவுக்கு இப்போ திமுக ஆட்சியிலையும் லாக்கப் மரணங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னையில் ஆவடிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஆளை கைது பண்ணுறாங்க நம்ம தமிழ்நாடு காவல்துறை. தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணி சிறையில் கொண்டு போய் ஒரு விசாரணைக்காக கொண்டு போகிறாங்க. விசாரணைக்காக கொண்டு போகும்போது அந்த சிறைச்சாலையில் வச்சு அங்கே இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகள் அந்த கைதியை ரொம்ப தீவிரமாக பயங்கரமாக அடிக்கிறாங்க. அடித்து அவரோட உடம்புல வந்து பதினாறு காயங்கள் பதினேழு பதினேழு காயங்களை வந்து அந்த டிஃபரன்ஷியேட் பண்ண முடியுது. அந்த உடற்குறாய்வில் தெளிவாக சொல்லியிருக்காங்க அந்த மருத்துவர்கள். அந்த மாதிரி கண்ணா பின்னான்னு அடிச்சிருக்காங்க. அவர் கன்னத்தில் அடிச்சிருக்காங்க, முதுகுல அந்த ரத்தக்கட்டு காயங்கள்லாம் பல இடத்துல இருந்திருக்கு. இந்த மாதிரி அந்த காவல்துறை வந்து பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. அந்த காவல்துறை அடிச்ச அடியில் அந்த வயிற்றுல இருந்த உணவெல்லாம் அந்த உணவு குழாய் வழியாக வெளியே போய் அந்த மூச்சு குழலில் போய் தங்குடாகி அந்த மூச்சு போக விடாமல் அந்த இதயம் வந்து ஸ்டாப் ஆயிருக்குது. உடனே இந்த காவல்துறை அதான் பொய் குற்றச்சாட்டு எழுதுவாங்க இல்லையா, அந்த பொய்யான தகவல் அறிக்கை எழுதுவாங்க இல்லையா, இதுக்கு மாரடைப்பு வந்துருச்சு அதனால இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி தவறா இது பண்ணி கேஸை மூடி மூட பார்த்துருக்காங்க. உடனே இந்த விஷயம் பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்குது. உடனே அந்த கைதியை பிரேத பரிசோதனைக்கு கொண்டு போறாங்க. பிரேத பரிசோதனை கொண்டு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள், ஆமாங்க காவல்துறை அடிச்சதுல ஏகப்பட்ட காயங்கள் இருக்குது, ரத்தக்கட்டு காயங்கள் இருக்குது, இவருக்கு உடம்புல வந்து மாரடைப்பு ஏற்படுறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது, ஏன்னா இவருக்கு சாதாரண ஒரு பிபி கூட கிடையாது, நல்ல ஒரு ஆரோக்கியமானவர், மாரடைப்பு ஏற்பட்டதுனால தான் இந்த கைதி இறந்துட்டாருன்னு சொல்லி ஒரு பொய்யா ஒரு இதை எழுதி உடனே வழக்க மூட பார்த்துருக்காங்க. இந்த விஷயம் வந்து பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்குது. இதே சூழ்நிலையில அதிமுக ஆட்சியில் இதே குற்றச்சம்பவங்கள் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில போராளிகள், இந்த சமூக போராளிகள் ஒரு போர்வையில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க ஒரு சில பேர். அந்த சமூக போராளிகள்லாம் உடனே அந்த ஒரு பையன் தூக்கியிருப்பானுங்க, நேரம் ஒரு கொடியை தூக்கியிருப்பானுங்க, ஒரு போர்டை தூக்கி ஆ justice for Santhakumar, justice for சாந்தகுமார்னு சொல்லி அப்படியே உடனே தூக்கியிருப்பானுங்க. ஆனால் குற்றம் நடந்தது திமுக ஆட்சிங்கிறதுனால நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கானுங்க. இதே சம்பவம் அதிமுக ஆட்சி காலத்திலேயோ இல்லை இதே சம்பவம் நார்த் இந்தியாவில் நடந்துருந்துச்சுன்னா அந்த போராளிகள்லாம் எங்கேருந்தே வருவாங்கன்னு தெரியாது. இந்த போராளிகள் உடனே பொத்து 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 பொத்துன்னு குதிப்பாங்க, பொத்து பொத்துன்னு குதிச்சு மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை பண்ணுவானுங்க. ஆனால் இப்போ குற்றம் நடந்திருக்கிறது திமுக ஆட்சிங்கிறதுனால நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாதுன்னு சொல்லக்கூடிய வகையில தான் அதிமுக ஆட்சி காலத்திலையும் இதே லாக்அப் மரணங்கள் தொடர்ச்சியாக நடந்துச்சு. இப்போ திமுக ஆட்சி காலத்திலையும் லாக்அப் மரணங்கள் தொடர்ச்சியாக நடந்த வண்ணம் தான் இருக்குது. இப்போ இந்த லாக்அப் மரணங்களை தடுக்கிறதுக்கு வேற வழி இல்லைன்னா ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. இந்த லாக்அப் மரணங்களை தடுக்கிறதுக்கு இந்த நீதிமன்றங்களே ஏகப்பட்ட ஒரு இதை வகுத்திருக்குது. அந்த மாவட்ட நீதிபதிகள் அப்பப்போ எப்பப்போ வாய்ப்பு கிடைக்கும் அப்போயெல்லாம் போய் அந்த சிறைச்சாலை, அந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்குகள்லாம் பார்வையிடணும். இப்போ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பார்வையிட்டாலே அந்த குற்றச்சம்பவங்கள், அந்த லாக்அப் மரணங்கள்லாம் ஓரளவு கொஞ்சம் குறையும். ஏன்னா எப்போ நீதிபதி வருவார் என்ன ஏதுன்னு சொல்லி தெரியாமல் அந்த காவலர்கள்லாம் ஓரளவு குற்றம் புரியறதை கொஞ்சம் அளவு தவிர்க்கலாம். இது போக இந்த காவல்துறை வந்து முதலமைச்சரோட நேரடி கட்டுப்பாட்டில் தான் இந்த காவல்துறை இயங்குது. அங்கே ஒரு தனியாக ஒரு குழுவை போட்டு அங்கங்கே சிறைச்சாலைகளுக்கு ஒரு தீவிர கண்காணிப்பில் போகும்போது இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள் பெரிய அளவு குறையும். கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சாத்தான்குளத்தில் சம்பவம் நம்ம எல்லா பேத்துக்குமே ஞாபகத்துக்கு வரும். ஜெயராஜ் மற்றும் பென்னிக்ஸ் வழக்கு. உண்மையிலே ஒரு அப்பாவி, ஒரு அப்பா மகன் ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஒரு அப்பாவிகள், ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப அப்பாவி. அந்த ஊரடங்கு நேரத்தில் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கடையை சேர்த்து திறந்துட்டாங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகள் அந்த அப்பா மகனை ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிட்டு போய் அந்த காவல்துறை சிறைச்சாலையில் வச்சு கண்ணா பின்னான்னு அடிச்சிருக்கானுங்க. கண்ணா பின்னான்னு அடிச்சு அந்த இரண்டு அப்பாவி உயிர்களையும் அப்படியே அந்த இடத்துல துள்ள துடிக்க கொண்டு இருக்கானுங்க இந்த காவல்துறை. உண்மையிலே இந்த காவல்துறைக்கு யார் இவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுத்தது? இந்த காவல்துறைக்கு தண்டிக்கக்கூடிய அதிகாரம் ஏதாவது இருக்குதா? உங்க தண்டிக்கக்கூடிய அதிகாரங்கள் முழுமையாவே நீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. நீதிமன்றத்தில் முறையாக கொண்டு போய் ஆஜர்படுத்தி அவங்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்கணும். இப்போ முத இறந்தது கூட அந்த சாந்தகுமார் கூட ஒரு ரவுடி, கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவா அப்படிங்கிறதுல நம்ம ஒரு ஏதோ ஒரு வகையில மனசை தேத்திக்கலாம். ஆனால் அதுக்கப்புறமா தொடர்ச்சியா ஏதோ ஒரு சில மரணங்கள் இந்த மாதிரி நடக்கும். ஆனால் நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மரணங்கள் எல்லாமே அப்பாவி பொதுமக்களை தான் அடிச்சு கொள்ளுது இந்த காவல்துறை. இதே காவல்துறை இந்த மாதிரி பொதுமக்களை அடிச்சு கொள்ளுது இல்லையா? இந்த காவல்துறைக்கு சரியான தில்லு இருந்துச்சுன்னா, சரியான திராணி இருந்துச்சுன்னா அரசியல்வாதிகிட்ட உங்களோட இதை காமிப்பீங்களா? மிகப்பெரிய பணக்காரங்க கிட்ட உங்க ஆணவத்தை காமிப்பீங்களா? இல்லை உங்க குடும்பத்தில் யாராவது ஒரு ஆள் கைதாகணும்னு வச்சுக்கோங்களேன், உங்க குடும்பத்தில் யாரோ கைதானா இந்த மாதிரி நீங்க அடிச்சு கொள்ளுவீங்களா? அப்போ ஒரு அப்பாவி பொதுமக்களுக்குன்னா ஒரு சட்டம், இந்த பணக்காரங்க அரசியல்வாதியை உங்க குடும்பம்னா ஒரு சட்டம்னா இது நாடா? இது நாடு இல்லை, இது சுடுகாடு. உண்மையிலேயே ஒரு நல்ல ஆட்சிங்கிறது லாக்அப் டெத் மரணங்கள் இல்லாத ஒரு இதை மக்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்ணியிருக்கு, இதுக்கு முன்னாடி ஏடிஎம் கவர்மெண்ட்ல யாரோ ஒரு ஆள் லாக்அப்பில் டெத்தாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏடிஎம் கவர்மெண்ட் அஞ்சு லட்சம் கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் இது திராவிட மாடல் அரசு, மக்களோட ஏழ்மையை மக்களோட துயரை துடைக்க வந்த அரசுங்கிறதுனால நாங்கள் ஏழு புள்ளி அஞ்சு லட்சம், அதாவது எட்டு லட்ச ரூபாயை நாங்கள் உயர்த்தி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம திராவிட மாடல் அரசு அறிவிச்சிருக்கு. உண்மையிலேயே மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கக்கூடிய இந்த அரசாக இருந்ததுன்னா, மக்களோட துயர் துடைக்கக்கூடிய வந்த அரசாக இருந்ததுன்னா இந்த லாக்அப் டெத் மரணங்கள் இல்லாத ஒரு ஆட்சியை தான் மக்களுக்கு கொடுக்கணும். இப்போ இந்த அரசாங்கம் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த ஐந்து லட்சம் எட்டு லட்சம் ரூபா ஒரு உயிருக்கு ஈடாகும்னா கண்டிப்பாக ஈடாகாது. அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸோட உயிருக்கு வெறும் எட்டு லட்சம் தான் ஒரு விலை மதிப்பா? அந்த விவசாயியோட உயிருக்கு அந்த எட்டு லட்சம் தான் விலை மதிப்பா? அந்த திருவெறும்பூர்ல அந்த காவல்துறையால் தாக்கப்பட்டு இறந்தாங்க இல்லையா கர்ப்பிணி பெண், அந்த பெண்ணுக்கு எட்டு லட்சம் தான் விலை மதிப்பா? உண்மையிலேயே எந்த ஒரு உயிருக்குமே பணம் ஒரு விலை ஆகாது. காவல்துறை வந்து இந்த மாதிரி ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல்களில் ஈடுபடுறத உடனே முதலமைச்சர் வந்து தடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெறதை நம்ம தவிர்க்க முடியும். இப்போ இந்த லாக்அப் டெத் மரணங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குதானா? தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுமைக்குமே இந்த லாக்அப் டெத் மரணங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒரு வருடத்திற்கு சராசரியாக நூற்றம்பது லாக்அப் டெத் மரணங்கள் நம்ம இந்தியா முழுமைக்கும் பதிவாகுது. ஆனால் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நம்ம தமிழ்நாடு போலீஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா சவுத் பெல்ட் இருக்குல்ல, அந்த சவுத் இந்தியாவில், அந்த தென்னிந்தியாவில் தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு நம்ம தமிழக காவல்துறை ஒரு அப்பாவிகளை அடிச்சு கொல்றதுல உண்மையிலே கோல்டு மெடல் வாங்கினவங்க நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை. ஒரு வருஷத்துக்கு சராசரியாக நம்ம இந்தியா முழுமைக்கும் நூற்றம்பதுக்கு மேற்பட்ட லாக்அப் டெத் மரணங்கள் நடக்குது. கஞ்சா கடந்த அஞ்சு வருஷத்திலேயே எழுநூறுக்கு மேற்பட்ட லாக்அப் டெத் மரணங்கள் நம்ம இந்தியாவில் மட்டும் பதிவாயிருக்குது. இது என்னன்னா, கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி திருச்சியில் நினைக்கிறேன், திருச்சி திருவெறும்பூர் பகுதியில் ஒரு அப்பாவி ஒரு வண்டி ஓட்டு போய்கிட்டு இருந்திருக்காரு. அப்பாவி ஒரு வண்டி ஓட்டு போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு ஹெல்மெட் போடலையாமா. ஹெல்மெட் போடாததுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த டிராஃபிக் போலீஸ் வண்டியை மறிச்சிருக்காரு. வண்டியை மறிச்சதுக்கு அவங்க கொஞ்சம் தள்ளி போய் நிறுத்திட்டாராம். தள்ளி போய் நிறுத்தினதுக்கு, ஏண்டா நான் சொல்கிற இடத்துல நீ வண்டி நிறுத்தாம நீ தள்ளி போய் நிறுத்துறேன்னு சொல்லி அந்த பின்னாடி அந்த வர ஓட்டி போய்கிட்டு இருந்தார். பின்னாடி அவரோட மனைவி உட்காந்துருக்கு, கர்ப்பிணி பெண்ணு. அந்த கர்ப்பிணி பெண்ணை அந்த டிராஃபிக் போலீஸ் எட்டி உதச்சி அந்த கர்ப்பிணி பெண்ணு கீழே விழுந்து பின்னாடி வந்த வண்டி அப்படியே அந்த கர்ப்பிணி பெண்ணை ஏற்றி அந்த சம்பவ இடத்திலேயே அந்த கர்ப்பிணி பெண் வந்து உயிரிழந்துட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு கொடுமையான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒன்று இருக்குது. இது மட்டும் இல்லை, அப்பாவி பொதுமக்களை கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விவசாயி ஒரு ஹெல்மெட் போடாமல் போனதுக்கு வழியை மறித்து ஹெல்மெட் எங்கே அப்படின்னு சொல்லி பரிசோதனை பண்ணி அவனை ட்ரங்க் அண்ட் டிரைவ் நீ பண்ணிட்டு வந்திருக்க, வண்டியை விடு, வண்டியை விட்டுட்டு போன்னு சொல்லி அந்த தவறு அவன் மேலே வழக்கு போட்டு உடனே எதிர்த்து பேசணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த விவசாயியை கொண்டு போய் லாக்கப்பில் வச்சு அவனை முழுவதும் இரவு முழுவதும் அடித்து மறுநாள் காலையில் கொன்று அந்த பாடியை தான் அந்த விவசாயியோட குடும்பத்தில் அந்த காவல்துறை ஒப்படைச்சிருக்கு. இந்த மாதிரியான தொடர்ச்சியாக இந்த லாக்அப் டெத் மரணங்களும் இந்த மாதிரி விசாரணை மரணங்களும் நம்ம தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நடந்த வண்ணம் தான் இருக்குது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு வழியே இல்லைன்னா வழிகள் ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. உடனே நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் கட்டுப்பாட்டின் கீழே தான் இந்த காவல்துறை வந்து நேரடியாக செயல்படுது. உடனே இதுக்குன்னு ஒரு தனி ஒரு சிறப்பு குழுவை போட்டு அங்கே நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலைகளை உடனே கண்காணிக்கணும். அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நீதிபதி மாவட்ட நீதிபதிகள் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகளை அப்பப்போ எப்பப்போ நேரம் கிடைக்கும் அப்பப்போ விசிட்டிங் போகணும். அப்போ தான் இந்த மாதிரி குற்றச்சம்பவங்கள் குறையும். அதுபோக கைது நடவடிக்கைகளை உடனே முறைப்படுத்தணும். எந்த சட்டத்திற்கு புறம்பா எந்தவித ஒரு கைது நடவடிக்கையுமே செய்யக்கூடாது. உடனே ஒரு கைதியை கை கைது பண்ணிட்டாங்கன்னா உடனே அந்த கைதிக்கு மருத்துவ பரிசோதனை உடனே கொண்டு போகணும். மருத்துவ பரிசோதனை கொண்டு போய் அடுத்த கணமே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி முறையாக அவங்ககிட்ட முறையாக விசாரணை இது பண்ணணும். அதே போல் எல்லா காவல் நிலையங்களையுமே சிசிடிவி புட்டு எல்லா காவல் நிலையங்களுமே சிசிடிவி கண்டிப்பாக வைக்கணும். அந்த ஒரு ஆள் விசாரிக்கிறாங்கன்னா அந்த விசாரணை பண்ணுறதுக்கு மேலே ஒரு சிசிடிவி கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் அந்த கைதிட்ட எப்படி விசாரிக்கிறாங்க, நேர்மையான வழியில் விசாரிக்கிறாங்களா இல்லை அந்த கைதியை துன்புறுத்தி விசாரிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் ஒரு தெளிவெல்லாம் நம்ம நாட்டு மக்களுக்கு தெரிய தெரிய வரும். உண்மையில் இந்த சிசிடிவிகளை காவல் நிலையத்தில் அதிகப்படுத்தணும். அதே போல் ஒவ்வொரு காவலரும் யார் விசாரிக்க போகிறாங்களோ அவங்களோட மார்பில் கண்டிப்பாக அந்த சிசிடிவியை வந்து மாட்டப்படணும். அது போக இந்த மாதிரியான ஒரு சில இதெல்லாம் செய்யும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி லாக்அப் டெத் மரணங்கள் குறையிறதுக்கும்.
ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் இனிமேல் எதிர்காலத்தில் இந்த மாதிரி குற்றச்சம்பவங்கள் நடக்காமல் கண்டிப்பாக பார்த்துக்கிடுவார் நம்மளும் நம்புகிறோம். கண்டிப்பாக நல்லாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருந்தார்னா, விடியல் ஆட்சி கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருந்திருந்தார்னா, இந்தியாவை காப்பாற்ற போகிற முதலமைச்சர் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரியான திருத்தங்கள்லாம் மேற்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை காக்கிறதுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்னு நம்புவோம். ஏன்னா வேலியே பயிரை மேயக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையோட ஒரு முக்கியமான ஒரு வேலையை பொதுமக்களை காப்பாற்றுறதான். அந்த அப்படிப்பட்ட காவல்துறை அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வேலையில் இருந்துக்கிட்டு ஒரு காவல்துறையை இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்களையும் அப்பாவி விவசாயிகளையும் ஒரு சின்ன சின்ன குற்றம் புரிஞ்சு அவங்களோட வீரியத்தை அவங்களோட மன அழுத்தத்தை முழுமையாக கொண்டு போய் அந்த நபர்கள் மேலே காமிச்சு அவங்கள அப்படியே லாக்கப்பில் அடிச்சே கொல்ற அந்த ஒரு குற்றச்சம்பவங்கள்லாம் கண்டிப்பாக குறையணும். நன்றி.